வணக்கம், எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? எப்படி இருக்கிறீர்கள்? ஓகே, நான் சொன்னேன் தான் நேற்று வருவேன் இன்றைக்கு வருவேன் சொல்லி. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக போச்சு, கொஞ்சம் வேலையில் வெளியில் அப்படி இப்படி இருந்தபடியால். சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோமா? இப்படி கதைச்சு கொண்டிருந்தால் எங்களோட நியூஸ் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். என்ன ரெண்டாவது தொடங்குவோம் நியூஸை, செய்திகளை ஆரம்பிப்போம். முதன்மை செய்திகள். சீரற்ற காலநிலைமையை சாதகமாக்கி யாழ் கடற்பரப்பில் இந்திய இழுவை மடி மீனவர்கள் அத்துமீறல். உரிமை சிக்கல். இலங்கையின் 55% தனியார் மருந்தகங்கள் மூடப்படும் அபாயம். யாழில் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3000 போதை மாத்திரைகளுடன் இளைஞர் கைது. அரியாலையில் கடுகதி ரயில் மோதி மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் படுகாயம். யாழில் தவறான நடவடிக்கை, தென்னிலங்கை பெண்கள் மூவர் உட்பட நால்வர் கைது. காற்றழுத்த தாழ்வு வலுவிழப்பு, மழை தாக்கம் படிப்படியாக குறையுது. கல்வி மறுசீரமைப்பு கட்டாயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உறுதி. ஈரானில் தொடரும் வன்முறை போராட்டம், இதுவரை 65 பேர் பலி. உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், ரஷ்ய எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து. இந்தியாவின் குஜராத்தில் 24 மணி நேரத்தில் 12 நிலநடுக்கங்கள், மக்கள் அச்சம். பாரிஸில் இளம் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். ரஃபேல் போர் விமானங்களுக்கு உலகளவில் அதிகரிக்கும் ஆர்டர்கள், டசால்ட் ஏவியேஷன் வளர்ச்சி. இனி முழுமையான செய்தி. இந்திய இழுவை மடி மீனவர்கள் அத்துமீறல். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பரப்பில் இந்திய இழுவைமடி மீன்பிடி படகுகள் அத்துமீறி தொழிலில் ஈடுபட்டு வருவதாக யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் உள்ளூர் மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையை சாதகமாக வைத்து பயன்படுத்தி இந்திய மீனவர்கள் கரையில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை வந்து, அதாவது இலங்கை கரையில் இருந்து வந்து இழுவை மடி தொழிலில் ஈடுபடுகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. வெற்றிலைக்கேணி பகுதியில் இலங்கை கடற்படையின் பெரிய தளம் அமைந்திருந்த போதும் எந்தவித அச்சமின்றி இந்த அத்துமீறல் தொடர்வதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மரத்தால் விழுந்தவனை மாடு ஏறி மிதிச்சதா கேள்விப்பட்டீங்களே கதையே. அதாவது இலங்கை மீனவர்கள் இந்த புயல், இந்த மழை இதுகளுக்கு பயந்து கடலுக்குள்ளே போகாமல் இருக்கேக்க இந்தியாவில் இருந்து மீனவர்கள் வந்து இந்த கடற்கரைக்கு, இலங்கை கடற்கரைக்கு வந்து மீன் பிடிக்கினையா. இது என்னென்னு மீன் பிடிக்கிறேன், இவைகள் போகாமல் இருக்கிறேன், அவைகள் என்னென்னு வந்த வேண்டும் நீங்கள் கேட்கறது என்ன விளங்குது. என்ன சொல்லுங்க ஆபம்? இவையிட்ட இருக்கிற படகுகள் எல்லாம் பெரிய படகுகள் கிடையாது. பெரிய தாளமான இடங்களில் போய் பெரிய, அதாவது வந்து ப்ரொஃபஷனலில் அது பெரிய இது, அப்படி படகுகள் கிடையாது. அவையிட்ட அந்த படகுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு முறையும் வந்து மீன் வலைய, இந்த வலைகளை அறுத்து கொண்டு போகிறவே என்று சொல்லி மீனவர்கள் முறைப்படுகிறேன். சரியே, அப்படி அவர்கள் வந்து இந்த நேரத்தில் இவர்கள் வேதனையில் தங்கள் தொழிலுக்கு ஒரு நாளைக்கு தொழிலுக்கு போனால் தானே காசு சாப்பிட்றது. அப்படி இருக்கேக்க இவைகள் இந்த வேலை செய்கிறது அவ்வளவு நல்லா இல்லையன்றது கருத்து. தனியார் மருந்தகங்கள் மூடப்படும் அபாயம். உரிமை சிக்கல்கள் காரணமாக இலங்கையில் உள்ள தனியார் மருந்தகங்களில் சுமார் 55% மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர் சங்கம் எச்சரித்துள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு கோரி சுகாதார அமைச்சிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை என சங்க தலைவர் சந்திக கங்கந்த தெரிவித்துள்ளார். அப்போ விளங்குதோ என்னன்னு சொல்லி, இது இது அந்த மருந்து, தனியார் மருந்து, தனியார் மருந்தகம் என்று சொல்கிறது பார்மசி என்று நினைக்கிறேன். அது ஆங்கிலத்தில் சொன்னால் தான் விளங்கும். அவைகளுக்கு சில அந்த 55% கடைகள் பார்மசிகள் மூடுற ஒரு நிலப்பாடு வந்திருக்குதான். என்ன பிரச்சனை என்று சொல்லி அவர்கள் அந்த பிரச்சனையை சுகாதார அமைச்சர்கிட்ட கொடுத்த இடத்துலையும் அவ பார்க்க என்ன இதுவரையிலும் கிடைக்க இல்லையா. சரி, என்ன கிடைக்குதான்னு பார்ப்போம். யாழில் போதை மாத்திரைகளுடன் கைது. யாழ்ப்பாணம் 5 சந்தி பகுதியில் 3000 போதை மாத்திரைகளுடன் 27 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மாத்திரைகளின் பெறுமதி 10,50,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 10,50,000 ரூபாய். ஒம்மடி, நினைச்சே பார்க்க முடியாது. அதுக்கும் யாழ்ப்பாணத்தில் 5 சந்தி தெரியும் தானே, அதில் 3000 போதை மாத்திரைகளோட 27 வயது பொடியன். இந்த பொடியன் கல்யாணம் செய்தானே என்ன தெரியல, கல்யாண வயது வந்து விட்டுது. 26 வயதுண்டா, நான் 26லாம் கல்யாணம் செய்தேன். சரியா, 27 வயதுன்னு கல்யாணம் செய்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ இவருடைய வாழ்க்கை என்ன மாதிரி அப்போ பார்த்தீங்களே என்ன எவ்வளவு அநியாயம் என்று சொல்லியா. இப்போ தான் இந்த போதை மாத்திரை ஒழிப்பு விஷயங்களிலே அவர்கள் நல்ல மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் எங்கண்ட இடத்துல வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் 5 சந்தியில் இந்த பொடியன் ஏன் தம்பி இந்த யோசனை உனக்கு வந்தது? இதுகளெல்லாம் வேண்டாம் என்ன, நாங்கள் கொஞ்சம் சுத்தமாக இருப்போம், நல்லா நல்ல பழக்க வழக்கங்களோடு இருப்போம். ஆனபடியால் தம்பியை இதை கேட்குற நீங்கள் ஒன்றை மாத்திரம் யோசிச்சு கொள்ளுங்க, இதுகளால் உங்களுக்கு காசு வரும், காசு உழைக்கலாம் என்று மாத்திரம் யோசிச்சு கொள்ளாங்க. கடைசியில் இந்த பிள்ளையை பாருங்கள், ஜெயிலுக்குள்ளே தான் போக வேண்டி வரும். அதே மாதிரி இருக்கிற மக்களை, இருக்கிற பிள்ளைகளை, படிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒரு பாழுங்கிணற்றில் தள்ளி விடுற மாதிரி தான் இந்த கதை. என்ன அரியாலையில் கடுகதி ரயில் விபத்து. யாழ்ப்பாணம் அரியாலை 13ஆம் கட்டை பகுதியில் கடுகதி ரயில் மோட்டார் சைக்கிளை மோதிய விபத்தில் 23 வயதுடைய இளைஞர் படுகாயம் அடைந்துள்ளார். அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த பாதுகாப்பற்ற ரயில் கடவையால் முன்னரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டனர். அப்போ இதில் என்ன சொல்கிறது? அதிகாரிகள் கவலை இனத்தை சொல்கிறதா, அல்லது இந்த பிள்ளை சைக்கிளை எடுத்துக்கொண்டு 23 வயது பிள்ளை இளம்பொடியன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு போய் மோதின அவதானம் இல்லாமல் போன இதை சொல்கிறதா? தம்பி, நீயாவது கொஞ்சம் பக்குவமாக ஓடி இருக்கலாம். என்ன இந்த இடங்களில் சும்மா இந்த எங்கண்ட வீரங்களை காட்டப்படாத ஐயா, பெரிய கஷ்டம். என்ன உன்னை நம்பித்தானே அப்பா அம்மா கல்யாணம் கட்டிக்கிட்டே என்ன தெரியல, உனக்கு வயசு இல்லை, கல்யாணம் கட்டுற வயசு இல்லை. சில நேரம் காதலிச்சிருக்கலாம். அந்த அந்த பெண்ணின் இதுக்கும் ஒரு வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக போயிருமல்லோ. அதே மாதிரி உன்னை நம்பி எத்தனை என்ற குடும்பத்தவர்கள் எல்லாம் இருக்கிறேன். ஆனபடியால் தம்பியவே, அந்த தம்பிக்கு மாத்திரம் இல்லை மற்ற தம்பியவைக்கும் சொல்கிறேன், பார்த்து போங்க. அதாவது வந்து மற்றவர்களை நாங்கள் குறை கூறாமல் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர்களும் தங்களோட கடமையை செய்ய வேணும். இந்த இதில் தொடர்ச்சியாக இந்த இதுகளெல்லாம் விபத்துகள் எல்லாம் வருகுதாம். அப்போ வேலையே இதை கவனிக்காம இருக்கிறேன் எனக்கு தெரியல. தம்பி சுகமாக வர வேணும். ராசா, உனக்கு எல்லா வருத்தங்களும் மாறிதான் வரும். ஆனால் இனி இந்த அனுபவத்துக்கு பிறகு நீ வலு கவனமாக இருந்து கொள், சரிதானே? யாழில் தவறான நடவடிக்கை, 4 கைது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில், இந்த கேம்பஸ் இருக்கிற இடத்துக்கிட்ட தானே பகுதியில் சொகுசு வீட்டை தவறான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதாக 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் தென்னிலங்கையைச் சேர்ந்த 3 பெண்களும் வீட்டு வாடகைக்கு எடுத்த நபரும் அடங்குவார். கோப்பாய் போலீசார் சில நாட்கள் கண்காணிப்புக்கு பிறகு வீட்டை முற்றுகையிட்டு கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். பாருங்க, இதுக்கு நான் என்ன சொல்ல வர, இதேன் இப்படி இந்த அநியாயங்கள் எல்லாம் நடக்குது? அங்கே தம்பியவே அங்கே இதில் வந்து ஒரு தம்பி மருந்து வியாபாரம் செய்து, தூள் வியாபாரமும் இன்னும் இந்த போதைப்பொருள் வியாபாரம் செய்து கைது செய்யப்பட்டு போகிறார். அவற்றை வாழ்க்கை சரியனித்து ஜெயிலில் தானே. அதே மாதிரி இங்கேயும் ஆர் இந்த பொம்பளைகள் என்ன பொம்பளைகளோ தெரியல. அது இங்கே யாழ்ப்பாணம் திருநெல்வேலி நடந்தாலும் இது தென்னிலங்கை பெண்கள் என்று தான் சொல்லுகிறேன். சரியோ? அவர்களுக்கு என்ன கஷ்டத்தில் இப்படி எண்ணத்தில் என்ன கஷ்டத்துக்காக வேண்டி இங்கே வந்துனையோ அல்லாட்டி பிடிபட்டு இதை வியாபார இதாக பயன்படுத்துகிறார்களோ யாருக்கு வெளிச்சமோ தெரியாது. ஆனால் இதுக்கும் ஒரு சீர்கட்ட ஒழுக்கக்கேடான நடவடிக்கை தான். இப்போ இந்த விஷயங்கள்லையும் நீங்கள் எல்லாரும் வாழ்க்கை பேந்து இல்லை இவியலுக்கு. ஏன்னா ஜெயிலுக்கு போனால் பேந்து என்ன வாழ்க்கை? சரி, அவர் வாடகை தானே வரும், அவர் என்ன அவருக்கு தெரியுமோ தெரியாது. நாங்கள் சும்மா எல்லாத்தையும் கதைக்கப்படாது. சரி, ஆனபடியால் எல்லா விஷயங்களையும் பாதுகாப்பாக இருங்க தான் சொல்கிறது. மற்றது வானிலை முன் அறிவிப்பு. மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு வலுவிழந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று அறிவித்தல் விட்டவையிலோ. இதனால் நாட்டின் பல பகுதிகளில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை நேரங்களில் பலத்த காற்றும் மற்றும் மின்னல் ஏற்படும் சேதங்களை தவிர்க்க பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எல்லாம் தாழ்ந்து போகுதான், அந்த தாளமக்கம் எல்லாம் போகுதான் என்றாலும் முன்னெச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி அவையால் அறிவுறுத்தி இருக்கிறேன். அதை கொஞ்சம் காதில் வாங்கிக்கொள்ளுங்க. கல்வி மறுசீரமைப்பு ஜனாதிபதி உறுதி. பெற்றோருக்கு சுமையில்லாத பிள்ளைகளுக்கு துன்பமில்லாத கல்வி முறை உருவாக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கல்வி மட்டுமே கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியில் இருந்து மீட்கும் வழி எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்ப நாங்கள் இப்படி நினைப்போமோ, இந்த பிள்ளைகள் என்ற படிப்பு, தாய் தகப்பன் படுகிற கஷ்டங்கள், பிள்ளைகள் படுகிற கஷ்டங்கள் தான். அநேகமான பிள்ளைகள் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருந்து மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்கள், கொழும்பு, பேராதனை இந்த இடங்கள்ல எல்லாம் போய் படிக்கிறேன். இப்போ இந்த செலவெல்லாம் என்ன மாதிரி, இவங்களுக்கு எவ்வளோ செலவு முடியும் சொல்லுங்க பாப்போம். தாய் தகப்பன் அங்கே பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பேன். தகப்பன் கூலி வேலை போவர், தாய் சில நேரங்களில் கூலி வேலை போவர், சில நேரங்களில் தகப்பன் இல்லாத குடும்பமாக இருக்கும். சரியே, இந்த படிப்பு பிள்ளைகள் படிக்குதுகள், கட்டுக்காரலாக வருகுதுகள், இந்த பிள்ளைகள் படித்து தான் எங்களோட குடும்பத்தை காப்பாற்ற போகுதுகள் ரெண்டு ஒரு நம்பிக்கையில் தாய் தகப்பன் கடன் பட்டு கூட தாண்டு வச்சிருப்பேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கூட பிள்ளைகள் மட்டக்களப்பில் அங்கே கொழும்பில் இருந்து கூட வந்து படிக்குதுகள், சிங்கள பிள்ளைகளும் வந்து படிக்குதுகளாம் என்ன. சரியே, இந்த செலவெல்லாம் என்ன மாதிரி, வாடகை, வீட்டு வாடகை வேறு. ஏன்னா சொந்த வீட்டில் இருந்தவன் சொந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு வந்திருக்கிறேன். வீட்டு வாடகை, சாப்பாடு கடையெல்லாம் வேண்டி சாப்பிட வேணும். சரியே, அப்போ பார்த்தால் ஒரு மாதத்தில் ஒரு பிள்ளைக்கு 25,000 30,000 ரூபாய் வரையில் அங்கே செலவாகும்னு சொல்லி இப்படியான இதில் இப்படியான ஒரு சந்தோஷமான செய்தி இப்படியாக இருந்தால், அனுரகுமார அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த செய்தி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக பிள்ளைகளுக்கு தான் இருக்கும். ஏதோ ஒரு வசதிகளை செய்து கொடுக்கலாம், இருக்கிறதுக்கு இடம், ஹாஸ்டல் வசதி, மற்றது சாப்பாட்டு வசதி எதுவும் மலிவாக செய்து கொடுக்கலாம். இப்படி ஏதாவது மற்றது, இது என்னுடைய அபிப்பிராயம், எனக்கு தெரியலை, எனக்கு யூனிவர்சிட்டியில் படித்தா தானே தெரியும் எல்லாம் இதுகள் எல்லாம் சரியே. ஆனபடியால் ஏதோ ஒரு நல்ல வழியை காட்டுங்கன்னு சொல்லி நானும் அவைகளை கேட்டுக்கொள்கிறேன். ஈரானில் வன்முறை போராட்டம், ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் 13வது நாளாக தொடர்கின்றன. இதுவரை 15 பாதுகாப்பு படையினர், 65 பேர் உட்பட 65 பேர் உயிரிழந்துள்ளனர். 2300க்கும் மேற்பட்ட ஆட்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மற்ற அதே நேரத்தில் நாடு முழுவதும் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. இதுக்கு நான் என்ன சொல்கிறது? நோ கமெண்ட்ஸ், என்னால் சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லா இடங்கள்லையும் வன்முறையால் பாதிக்கப்பட்டது மக்கள், பெரும்பான்மையான பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுகிறாங்க. இப்போ பாருங்க, ஊரில் உலகத்தில் எல்லாம் பெரிய சண்டைகள் இதுகளெல்லாம் நடக்குது. என்ன நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் சொன்னால் கேட்க போகிறோம் அவியல், சரியோ? மக்கள்லாம் இந்த போராட்டங்களை நடத்தணும், வன்முறையை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி, சரியோ? நான் இதை பற்றி கதைக்க விரும்பவில்லை. இப்போதைய நிலைமையை எடுத்து கொண்டு நான் கதைக்கிறேன். மற்றது, ரஷ்ய எண்ணெய் கிடங்கில் தீ. உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலின் பின்னர் ரஷ்யாவின் வோல்கோகிராட் பகுதியில் உள்ள எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தை பற்றி நேற்று சொன்ன நான், உங்களோட வீடுகளையும் தீ விபத்து நடந்தால் பெரிய பாதிப்பாவிடும். அதுக்கு பக்குவமும் அவதானமும் முக்கியம். மற்றது, குஜராத்தில் தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள். குஜராத்னா இந்தியாவில் இருக்குன்னு. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் 24 மணி நேரத்தில் 12 நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் 1.4 முதல் 3.8 வரை இந்த அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. அது இப்போ இலங்கையிலே ஒரு நிலச்சரிவுகள், அந்த மழை வெள்ளம் புயல் எல்லாம் நடந்தது தானே. இப்போ இது குஜராத்தில் நடந்திருக்கலாம். அங்கே இருக்கிற மக்களையும் பாதுகாப்பு தான் இருக்கிறது சொல்லித்தான் சொல்ல வேணும். வேறு என்ன செய்கிறது? மற்றது, பாரிஸில் மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். பிரான்சில் அரசின் சுகாதார கொள்கைகளுக்கு எதிராக இளம் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். வார்த்தைகள் அல்ல, வலுவான செயல்களே தேவை என சங்கத் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். என்ன பாருங்கோ, வைத்தியர்களே வேலை நிறுத்தம் செய்தால் மருத்துவர்கள். அங்கே யார் நோயாளிகளை பார்க்கறது, பராமரிக்கிறது? எத்தனை பேர் வந்து பெரிய அவசர அவசரமான வருத்தங்களோட பெரிய இதோடு வந்திருப்பின தெரியுமே. அவர்களை யார் காப்பாற்றுறது வேலை நிறுத்தம் செய்தால்? இது என்ன அநியாயம்? இது யாரில் பிள்ளை சொல்கிறது? மருத்துவர்களில் பிள்ளை சொல்கிறதா அல்லது அரசில் பிள்ளை சொல்கிறதா? எனக்கு தெரியல ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி. அவர்களும் இவர்களை இப்படி விடப்படாத போராட்டம் செய்ய ஏதாவது கேட்டால் ஏதாவது கொஞ்சத்தை கிள்ளி கொடுத்து பேச்சுவார்த்தையை உடனே செய்து போட்டு தண்ணணும். இவர்களும் யோசிக்கணும் நோயாளிகளை பற்றி. என்ன நான் சொல்கிறது சரிதானே? மற்றது வந்து ரஃபேல் விமான ஆர்டர்கள் அதிகரிப்பு. ரஃபேல் விமானம்னா தெரியுமோ உங்களுக்கு? தெரிஞ்சால் இந்த இதில் போடுங்க. டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம், அவியேஷன் என்று பிரெஞ்சில் சொல்லுவேனே, ஏவியேஷன் என்று சொல்லுவேனே நிறுவனம், அப்போ உச்சரிப்பு பிள்ளை என்று சொல்லி போடாங்க. நிறுவனம் 2025ஆம் ஆண்டில் 26 ரஃபேல் போர் விமானங்களை விநியோகித்து 7 பில்லியன் யூரோ வருவாய் ஈட்டியுள்ளது. இந்தியாவுடன் புதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட காரணங்களால் வருங்கால ஆர்டர்கள் 220 விமானங்களாக உயர்ந்துள்ளன. இது என்ன இது? இது தேவையோ? விமான வியாபாரம், அதுவும் போர் விமான வியாபாரம். அப்போ 26 போர் விமானங்களை விநியோகித்தது, இப்போ 220 போர் விமானங்களை விநியோகித்தன்னு சொன்னால் போர் கூடிக்கொண்டு தான் போகுது. போர் தேவை நாடுகளுக்கு கூட வருகுது, என்ன கூட இருக்குது என்ன. மற்றது கடைசியாறு செய்தி இப்போ அண்மையில் வந்தது. அனுராதபுரம் இது ஒரு விஹாரையில் ஒரு புத்த பிக்குவை கைது செய்திருக்கினையாம். என்னத்துக்கு கைது செய்த முழு விவரங்களும் தெரியல. அதாவது வந்து 4 அடி ஆழத்துக்கு தனிங்க ஒரு 45 வயதான பிக்குவானவர் 4 அடி ஆழத்துக்கு தனியே இருந்து கிண்டி கிண்டி இருக்கிறார். என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இதே ஒருத்தர் அடித்து கண்டவர் அடித்து 119 அடித்து அவைகள் வந்து இவரை கைது செய்து கொண்டு போயிட்டேன். இனி இப்போ சில நேரங்களில் நாளைக்கு நாளைக்கு இந்த என்ன காரணத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க வரலாம். வேறு என்ன இந்த செய்தியோட நான் என்னுடைய செய்தி வாசிப்பை நிறைவு செய்து கொள்கிறேன். முக்கியமாக நான் சொல்கிறது உங்களுக்கு திருப்பியும் இன்றைக்கு நான் தனியத்தான் இந்த செய்தியை செய்திருக்கிறேன். நல்லா வாசிச்சிருக்கிறேனே, வாய்ச்சா நல்லா வாசிச்சிருக்கிறேன்னு சொல்லுங்கள். எனக்கு இன்னும் திருப்தி வரையில்லை. இன்னும் போக போக பயிற்சின்ற உச்சத்தில், சரியோ, பயிற்சின்ற உச்சத்தில் அனுபவத்தின் வெளிப்பாடுகளில் நான் நல்ல வடிவாக செய்திகள் வாசிக்க முடியும். நாளைக்கு செய்தி வாசிக்க உங்களுக்கு நகவில இந்த காலனில காசு பணம் மாற்று இதில் பற்றியெல்லாம் சொல்கிறேன், சரிதானே? அப்போ வேறு என்ன அடுத்த காணொளியில் நாளைக்கும் சந்திப்போம், நாளைக்கும் வருவேன் என்று சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் tamil kilavan.